North Indian ரெசிபியான மேத்தி சப்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வெந்தயக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெந்தயக்கீரை இதோடு சேர்த்துருங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து கீரை நல்லா வேகிற வரை வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி கீரை நல்லா வேகட்டும். இதை ஒரு சைடில் வெந்துட்டுருக்கட்டும். இன்னொரு பேனில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம், 2 வரமிளகாய், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு பூண்டு பல்லும் இதோட ஆட் பண்ணி பூண்டு பொன்னிறமாகிற வரை வெயிட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு இதை வந்து ஒரு பேனில் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, 2 டேபிள் ஸ்பூன் நடக்கல்ல வறுத்த நடக்கல்ல, 1 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கீரையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி பொடியை நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து ஒரு நிமிஷம் மசாலாவை எண்ணெயிலே வதங்கட்டும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதோட சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுங்க. இந்த பேஸ்ட்டு நல்லா வந்து சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா மசாலாவை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். இப்போ 1 கப் அளவுக்கு தண்ணி இதோட ஆட் பண்ணி தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கீரை, அந்த கீரையும் இதோட ஆட் பண்ணிடுங்க. நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 1 டீஸ்பூன் அளவு பட்டர் இதோட சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மிலேயே இருக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நல்ல டேஸ்டியான North Indian methi sabji ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் சப்பாத்தி கூடையும் நான் ரொட்டி கூடையும் இதை வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.